Hi hello welcome to Niharika 2020 YouTube சேனலுங்க. இன்றைக்கி நம்ம வந்து rasapody செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட்டுக்காக நான் இந்த கரண்டி எடுத்துக்க போகிறேங்க. இந்த குழி கரண்டி. இந்த குழி கரண்டியில் 1.5 கரண்டி சீரகம் எடுத்திருக்கேன், 2 கரண்டி குருமிளகு எடுத்திருக்கேன், 3 வரமிளகா, தேவையான அளவு மஞ்சத்தூள், 2 கொத்து கருவேப்பந்தழை, பெருங்காயங்க. கட்டி பெருங்காயம் இல்லைங்கிறதுனால நான் பவுட்ரு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சீரகத்தை வறுத்துக்கலாங்க, எண்ணெய் விடாமல். கருக விடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், எடுத்துடலாம். இப்போது இந்த குருமிளகு சேர்த்து வறுத்துக்கலாங்க. பாருங்கள், குருமிளகு நல்லா வறுத்துட்டு போதும், எடுத்துடலாம். 2 கொத்து கருவேப்பந்தழைங்க வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. அதுவும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். போதுங்க, எடுத்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டிடி பெருங்காயங்க தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேங்க. சாம்பாருக்கும் யூஸ் பண்ணுவேன், ரசத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். மற்ற டிஷ் ஏதாவது ஒரு சில இது செஞ்சேன் அப்படின்னா இந்த பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேங்க. நல்லா மணமாகவும் நல்லாவும் இருக்குது. நான் இந்த ரசப்பொடிக்கு தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துருக்குறேங்க. இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, இந்த ரசப்பொடிக்கு கடலப்பருப்பு, தனியா இதெல்லாம் சேர்த்தாம இவங்க வெறும் குருமிளகு, சீரகம், பெருங்காயம் இது மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு. நான் வந்து வீட்டில் இப்படி இவ்வளவு தான் சேர்த்துவேங்க ரசப்பொடிக்கு. இந்த நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
பாருங்கள், rasapody அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பிளேட்டுக்கு மாற்றி விட்டுருக்கேன். கொஞ்சம் சூடாக இருக்குது அரைச்சதுக்கு. இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுமே வேறு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பாட்டிலில் தான் போட்டு வைப்பேங்க. இப்போ எனக்கு rasapody தீந்துருச்சு. அதனால் நான் இப்போ rasapody ready பண்ணியிருக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி rasapody வீட்டிலையே ரெடி பண்ணி செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ரசத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த rasapody நீங்கள் கேட்கலாம், rasapody வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. நான் வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு தான் அரைச்சிருக்கிறேங்க. ரொம்ப நைஸாக இல்லை, தொட்டு பார்க்கும்போதே தெரியுது கொர கொரன்னு தான் இருக்குது. நான் வந்து தாளிக்க வெங்காயம் மிளகாய் தாளிக்கும் போதே ரசப்பொடியை போட மாட்டேங்க. நல்லா ரசம் நுரக்கட்டி வரும்போது இந்த rasapody அந்த ரசத்துக்கு தேவையான அளவு போட்டு ரசத்தை கொதிக்க விடாமல் இறக்கணுங்க. அப்போ தான் ரசம் நல்லா ருசியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஒரு வாட்டி ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்ற ரசத்துக்கு 2-3 கரண்டி ஊற்றி சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு ருசி கிடைக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ரசப்பொடியெல்லாம் வீட்டிலையே ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க.